Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மா காமாக்யா, காமாக்யா தேவியை ஒரு முறையாவது தரிசனம் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் அது மாந்திரிக பூமி அப்படின்னு சொல்கிறாங்க. மாந்திரிகம் செய்கிறவங்க தான் அங்கே நிறைய பேர் போவாங்களா? தாந்திரிகம் செய்வதற்கான அற்புதமான இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாமெல்லாம் எப்படி போகிறது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்குது. நிறைய பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தாங்க முதல்ல. இது மாந்திரிகம் செய்கிறவங்க, மந்திரம் பண்ணுறவங்க, ஆவிகளை வைத்து ஏதாவது ஒரு செய்வனை செய்கிறவங்க, அவங்க மட்டும்தான் இந்த பூமிக்கு போகணும், இந்த கோவிலை தரிசனம் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு முதல்ல. ஆனால் நாம் Pharambara Pokkisham இவங்க எல்லோரையுமே நம்ம கூட்டு போயிருந்தோம். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, ஐயோ இதை நாங்கள் இந்த அற்புதமான இடத்தை, இந்த அற்புதமான ஆசீர்வாதத்தை மாந்திரிகம்னு நினச்சி நாங்கள்லாம் வராமல் விட்டுட்டோமே இவ்வளவு வருடம் அப்படின்னு நினச்சாங்க. நிறைய பேர் உணர்ந்து சொன்னதும் அதுதான். இது வெளியே மாந்திரிக பூமி, தாந்திரிகம் பண்ணுறவங்க தான் வராங்கன்னு சொல்கிறாங்க, இவ்வளவு அற்புதமான இடமா இருக்குது, இவ்வளோ எனர்ஜியை நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னாங்க. மாந்திரிகம் செய்வதற்கான பூமி மா காமாக்கியா, சந்தேகம் இல்லை. தாந்திரிகம் செய்வதற்கான பூமி, தாந்திரிக முறைகள் தான் இங்கே பூஜைகள் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா கோவில்களிலும் அப்படி இருக்கும் பாருங்களேன். இங்கே கொஞ்சம் அதிகமாக நடக்கும், அவ்வளவுதான். நாம் அவர்களிடம் இருந்து நம்மை நாம் பாதுகாத்துக்கணும், இல்லை தனியாக போயிட்டு வரணும், அவ்வளவுதான். அதனால தான் Pharambara Pokkishamே காமாக்கியாவுக்கு கூட்டிட்டு போகுது. எங்கள் கூட நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் தொந்தரவும் மனதளவில் கூட நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. மிக அற்புதமான ஹையர் எனர்ஜியை மட்டும்தான் உங்களால் உணர முடியும். நிச்சயமாக நீங்கள் உணர்வீங்க. இந்த அற்புதமான இடம் செய்வினை செய்வதற்காகவும் மண்டை ஓடுகளை வைத்து மாந்திரிகம் செய்யக்கூடிய சில மந்திரவாதிகளும் அகோரிகளுக்குமான பூமியும் காமாக்கியா தான். அவங்க இந்த கோவிலே இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கோவிலை சுற்றி உள்ள இடங்களில் கூட அவர்கள் அவர்களுக்கான பூஜை முறைகளை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. நமக்கு அதனால் பலன் இருக்கா இல்லையான்னு போவதை விட, இப்போ நமக்கு யாரோ ஒருத்தர் செய்வனை வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நாம் நிறைய போய் பரிகாரம் செய்கிறோம், சரியாகலை அப்படின்னா சில நேரம் நாமும் மந்திரவாதிகளை போய் பார்ப்போம். அவங்க இறைவன்கிட்ட இருந்து எடுத்த அற்புதமான ஆற்றலை நம்ம பிரச்சனை தீர்வதற்கும் அவர்கள் நம்மை பாதுகாப்பார்கள். அப்போது கெட்டது எல்லா இடத்திலும் கெட்டது இருக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. அந்த கெட்டதை எனக்கு நல்லதாக மாற்றக்கூடிய அற்புதமான பூமி தான் மா காமாக்கியா பூமி. எல்லா இடங்களிலும் நமக்கு நல்லதும் இருக்கும், நமக்கு கெட்டதாக இருந்தாலும் அதை நல்லதாக மாற்றி தரக்கூடிய காம ரூபிணி தான் maa kamakhya devi.
மற்றவர்கள் நமக்கு கெட்டது செய்திருந்தாலும் நிறைய பேர் பாருங்களேன், எனக்கு செய்வினை செஞ்சிட்டாங்க, நிறைய பேருடைய கண் திருஷ்டி தான் இன்னைக்கு நான் தொழிலில் முன்னேறாமல் இருப்பதற்கு காரணம் அப்படின்னு நினைப்பாங்க. கணவன் மனைவி பிரிஞ்சிட்டோங்க, எங்களுக்கு யாரோ ஏதோ செஞ்சிட்டாங்க, என்னுடைய குழந்தை உடல் நலம் சரியில்லாமலே இருந்துகிட்டே இருக்கு, மாறி மாறி ஆஸ்பத்திரியிலே நாங்கள் அனுமதிச்சுக்கிட்டே இருக்கோம், என்னன்னே மருத்துவர்களால் கூட கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவர்கள் அடுத்து சொல்வதும், எங்களுக்கு யாராவது ஏதாவது செஞ்சிட்ருப்பாங்க, செஞ்சிட்ருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்மை அறியாமல் நம்மளுடைய மனது நமக்கு தொடர்ந்து ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா, யாரோ ஒருத்தர் எனக்கு செய்வினை செய்திருக்கலாம், எனக்கு சூனியம் வைத்திருக்கலாம் அப்படின்றத நம்மளுடைய ஆழ்மனம் நம்புது. இந்த மா காமாக்யா தேவி கோவிலும் நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ யாராவது செய்வினை செய்திருந்தால், இந்த சொல்லுவாங்க பாருங்களேன், பில்லி செஞ்சுருக்காங்க, சூனியம் வச்சுருக்காங்க, ஏதோ ஒரு ஆவி மூலமாக செஞ்சுருக்காங்க அப்படின்னு. அதுபோல் ஏதாவது கெட்டது செய்திருந்தாலும் அது நீங்குவதற்கான மிக அற்புதமான கோயில் தாங்க கவுஹாத்தியில் இருக்கக்கூடிய காமாக்யா தேவி கோவில். எல்லோருமே நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அவர்களை அறியாமல் இன்னொருத்தர் ரொம்ப வேகமாக வளர்றாங்க அப்படின்னா அவர்களுடைய எண்ணம் கூட இன்னொருத்தர் அழிவதற்கு காரணமாக அமையும். அப்போ எல்லா நேரமும் தற்காத்து கொண்டே இருக்கணும் அப்படின்பதை விட மிகப்பெரிய சக்தி அலை நிறைந்திருக்கக்கூடிய அன்னை மா காமாக்யா தேவி கோவிலை நாம் தஞ்சம் அடைந்தால் அன்னை நமக்கு பாதுகாப்பு தருவாள். எப்பேற்பட்ட செய்வினைகளிலிருந்தும் கண் திருஷ்டிகளிலிருந்தும் பொறாமை பார்வையிலிருந்தும் அன்னை நம்மை பாதுகாப்பாள். அப்போ நமக்கு ஒரு பயம் இருக்கும், ஐயோ அப்போ நாங்கள்லாம் எப்படி போகிறது அப்படின்னா, நிச்சயமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா ஏற்கனவே வந்தவர்களே, ஆனால் உங்கள் கூட வரும்பொழுது அந்த தரிசனமும் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இறை அனுபவமும் மிக அற்புதமாக இருக்குது. அதனால் காமாக்கியானாலே நீங்கள் தான் Pharambara Pokkisham கூட தான் வரணும் அப்படின்னு நிறைய பேர் விரும்பி மீண்டும் மீண்டும் நம்முடனே வந்துட்டுருக்காங்க. ஒரு முறை நீங்களும் எங்கள் கூட வந்து பாருங்கள். உங்களுக்கு எப்பேற்பட்ட பயம் இருந்தாலும், இது வட இந்தியாவில் இருக்குது, வடகிழக்கில் இருக்குது, இந்த கோவிலுக்கு நாங்கள் எப்படி போகிறது, கோவிலும் பயமாக இருக்குது, ரொம்ப தொலைவும் இருக்குது, மொழி பிரச்சனை எங்களுக்கு இருக்குது, தரிசனம் கிடைக்குமா அப்படின்றதுலையும் உங்களுக்கு தயக்கம் இருந்தால் எங்கள் கூட ஒரு முறை காமாக்கியா தேவியை வந்து தரிசனம் செய்யுங்க. மிக அற்புதமான பேராற்றலை நீங்களும் உணர்ந்து நீங்களும் உங்கள் குடும்பமும் அன்புடனும் அமைதியாகவும் வாழ அன்னை maa kamakhya devi அருளட்டும். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.